Hi friends, welcome to T S jewellery. Video ஃபுல்லாமே டாலர் செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நியூ டிசைனில் வர அழகான ஃப்ளவர் டாலர் தான். அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த லீஃப்ல எல்லாமே உங்களுக்கு அஹ், வரி வரியாக கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. கோல்டு லுக்கில் இருக்குங்க. செயினோட உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைனில் வர ஃபார்மிங் டாலரு அவ்வளோ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஹாட் சேல்னே சொல்லலாம். செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். செயினுமே ஃபார்மிங் செயின் போட்டிருக்கோம். ஃப்ளவர் டிசைனில் வர உருவம் வேணால் நிறையா பேர் கேட்பாங்க, அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் அண்ட் செயினுமே forming chain, twenty four inches செயினுங்க. Next இது ஒரு செம்ம டூலிப் டிசைனில் வர ஃப்ளவரு. இதுவுமே அவ்வளோ ஹாட் சேலு. நம்ம கோல்டு செயினில் கூட இந்த டாலரை மட்டும் வாங்கி ஆட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நீங்கள் செயினோடவே வாங்கிக்கலாம். செயினுமே ஃபார்மிங் செயின் தான் போட்டிருக்கோம். சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் பார்க்கறக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது கழுத்து வழியாக போட்டுக்கலாம், நெஞ்சு வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். நியூ டிசைனில் வருதுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நிறையா பேர் எங்ககிட்ட சொன்னது என்னென்னா, லக்ஷ்மி டிசைனு உருவம் வச்ச மாதிரி கொண்டு வரீங்க, கொஞ்சம் மற்றவங்களும் போட்டுக்கிற மாதிரி உருவம் இல்லாமல் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவே நிறைய உருவம் இல்லாமல் ஃப்ளவர் டிசைன்லேயே கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுமே நல்ல பெரிய சைஸில் வர forming dollar with forming chain, seven fifty free shipping. நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Forming chain with forming dollar அப்படின்னாவே கண்டிப்பாக தௌசண்ட்க்கு மேலே போயிடும். நாம் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு தாமரை பூ வச்ச மாதிரியான அழகான டிசைனு. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது இந்த டாலர்ஸ் எல்லாமே. ஸோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருது. அடுத்து ஒரு அழகான டிசைன், மயில் டிசைன் போட்டுக்கணும்னு நிறையா பேத்துக்கு ஆசை இருக்கும். பட் அந்த பீகாக் உருவம் மாதிரி இருக்கிறதுனால சில பேர் அதை விரும்ப மாட்டாங்க. வெறும் தோகை மட்டுமே வச்சுட்டு இருக்கிற மாதிரி அழகான டிசைனு. அந்த லி அந்த தோகைக்குள்ளேயெல்லாம் வரி வரியாக டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஃபார்மிங்னால அவ்வளோ அழகாக இருக்கும். செயினுமே ஃபார்மிங் செயின் தான். ஸோ அடுத்து போயிடலாம். இதுவுமே ஒரு ஹாட் சேலான டிசைன் தான். ஹார்ட்டின் டிசைன் வச்ச மாதிரியான pendant with twenty four inches trending chain நாங்கள் சொல்கிறோம். ஆக்சுவலாக இது ஸ்கொயர் பாக்ஸ் செயின்னு சொல்லுவாங்க. ஸ்கொயர் மாதிரி செயின் வரும் உங்களுக்கு. இது கோல்டு டிசைனில் வருது. Seven fifty free shipping. Twenty four இன்ச்சஸில் வர மாதிரி இருக்கும். அவ்வளோ ஹாட் சேலு. இதுவுமே ஃபார்மிங்கில் வர பெண்டன்ட் தான். நீங்கள் பெண்டன்ட் மட்டும் வாங்கி உங்ககிட்ட கோல்டு செயின் இருந்தால் கூட ஆட் பண்ணி போட்டுக்கலாம். ஃபுல் செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும் அப்படின்னு லென்த்தாக போடுறவங்களா இருந்தாலும் நாங்கள் நீங்கள் கேட்குற எந்த ஒரு செயின் வேணாலும் நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பார்க்குறது ஒரு நியூ டிசைனில் வர்ற மாதிரி செயின் தான். இதுவுமே அவ்வளோ ஹாட் சேல் செயின் இது. நல்லா ஸ்ப்ரிங் மாதிரி உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இந்த செயின். அழகான செயின். அது வந்து உங்களுக்கு லீஃப் டிசைனில் வர டாலரில் போட்டிருக்கோம். தௌசண்ட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.